இப்ப 4 பேர் ஒரு ரூம்ல உட்காந்துக்கிட்டு உனக்கு என்னை பிடிக்கும், எனக்கு உன்னை பிடிக்கும், நீ பாரத் மாதா கே ஜே சொல்ற, நீ பாரத் மாதா கே ஜே சொல்ற, 4 பேர் சேர்ந்து கட்சியை வளர்த்தா கட்சி என்ன ஆகும்? கட்சி அதே நிலைமையில தான் இருக்கும். புதியவர்களை சில இடத்துல ரிஸ்க் எடுத்து அட்மிட் பண்ணித்தான் ஆகணும். அதுல 10 பேர் வர்றாங்கன்னா 5 பேர் தவறு பண்ணலாம், 5 பேர் சரியா இருக்கலாம், அதற்கான நடவடிக்கை எடுத்துட்டு போகலாம். அதற்குன்னு புதியவர்களுக்கு வாய்ப்பே கொடுக்காம இந்த கட்சி இப்படித்தான், நான் 30 ஆண்டு காலமா அந்த கட்சியில இருந்தேன், நான் தான் ஃபர்ஸ்ட் பஸ்ல ஏறினேன், ஃபர்ஸ்ட் நான் தான் துண்டை போட்டேன்னா எப்படி அந்த கட்சி வளர்த்த முடியும்? அந்த அடிப்படையில தான் சொன்னாங்கன்னா, வருகின்ற காலத்திலும் யாரெல்லாம் தடை கற்களாக இருக்கின்றார்களோ அவங்கள பஸ் விட்டு இறக்கி விட்டு தான் ஆகணும். ஏன்னா புதுசா வர்றவங்களுக்கு சீட்டு கொடுக்கணும். சில நேரத்துல டிரைவரையும் மாத்தணும். மாநில தலைவர்கள் டிரைவர், அப்பப்ப டிரைவரை மாத்து. பொதுச் செயலாளர்கள் யாரு? பஸ் கண்டக்டர், அப்பப்ப கண்டக்டரையும் மாத்து. எல்லாத்தையும் மாத்தணும் இல்ல, மாத்தினா தானே வண்டி போகும். ஏன்னா நீங்க பாருங்க, TNSTC எடுத்துக்கங்க, ஒரே டிரைவர் ஒரே கண்டக்டர் வச்சு 30 வருஷம் ஓட்ட முடியுமா? இல்ல. அதே மாதிரி தான் ஜேர்னலிசம். அதனால நான் சொன்ன கருத்து என்னன்னாங்கன்னா, நம்ம பாரதியார் சொன்னது போல பழையது வந்து கழிஞ்சுக்கிட்டே இருக்கணும், புதியது வந்து உள்ள புகுந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் ஆரோக்கியமான அரசியல் இருக்கும், புதிய ஐடியாஸ் வரும்.